அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சமூக ஊடகங்களையும் சரி, தொலைக்காட்சிகளையும் சரி, செய்திகள்ல வந்து பயங்கரமா பரபரப்பா போய்கிட்டு இருக்க விஷயம் பாத்தீங்க அப்படின்னா Mathampatti Rangaraj and Joy Crizilda இவங்களோட திருமண வாழ்க்கை, அது அதை ஒட்டி நடக்கிற பிரச்சனைகள் அப்படின்றதுதான். ஸோ அதைத்தான் வந்து நம்மளும் இந்த வீடியோல வந்து பேச போறோம். இதுல புதுசா நீ என்னப்பா பேச போற, இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே, இப்ப எல்லாருமே வந்து பார்த்துட்டு தானே இருக்கோம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நீங்க அப்படி யோசிக்கலாம். ஆனா இந்த விஷயம் வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாத கால போராட்டத்துக்கு பின்னாடி ஆஹ் இந்த விஷயம் வந்து இந்த அதாவது Joy Crizilda வந்து கொடுத்த புகார் வந்து காவல்துறை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. அதே நேரத்துல Mathampatti Rangaraj சைட்ல வந்து ஒரு கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் போட்டு அந்த கோர்ட்ல வந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை தாண்டி இந்த பிரச்சனையை பத்தி நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இதே கருத்துல தான் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து முழுசா பாருங்க. முழுசா பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்ன, உங்களோட ஒப்பீனியன் என்ன, இந்த பிரச்சனையை பத்தி நீங்க என்ன, உங்களோட பார்வை என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. இது போன்ற சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகளா இருக்கட்டும், இது போன்ற சமுதாயத்தில் நடக்கிற நிகழ்வுகளா இருக்கட்டும், அதை பத்தி நம்ம வந்து மேலும் மேலும் பேசுறதுக்கு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு உறுதுணையா இருக்கும். ஓகே, இந்த பிரச்சனைக்கு போறதுக்கு முன்னாடி Mathampatti Rangaraj பத்தி நம்ம வந்து ஒரு ஷார்ட்டா வந்து ஒரு ஒரு விஷயம் பார்த்தலாம். Mathampatti Rangaraj யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துல மாதம்பட்டின்ற ஒரு ஊரு. ஸோ அந்த மாதம்பட்டியில வந்து ஆஹ் ரங்கராஜோட அப்பா வந்து ஒரு சமையல் கலை வல்லுநராக இருக்காரு. கல்யாணங்கள், விசேஷங்கள், கோயில் திருவிழா, ஸோ இந்த மாதிரி விசேஷங்களுக்கெல்லாம் வந்து மொத்தமா ஆர்டர் எடுத்து சமையல் பண்ணி கொடுக்குற ஒரு அந்த தொழில் பண்ணிட்டு இருக்காரு. Mathampatti Rangaraj வந்து படிக்கிறாரு, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சில வேலைகளுக்கு போறாரு. ஆஹ் வேலைகள் வந்து அவருக்கு பெருசா செட் ஆகல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சினிமால வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால சினிமால வந்து ஒரு ரெண்டு மூணு படங்கள் நடிக்கிறாரு. அதுவும் பெருசா கை கொடுக்கல. திரும்ப என்ன பண்றாரு, அப்பாவை பார்த்த தொழிலுக்கே நம்ம வந்து போகலாம்னு சொல்லிட்டு அப்பாவோட தொழிலை வந்து டேக் ஓவர் பண்றாரு. சரி, டேக் ஓவர் பண்ணும்போது ஒரு பழைய தொழில், பாரம்பரியமா ஒரு தொழில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தொழிலை வந்து ஒரு இளைஞர் போனா எப்படி இருக்கும், அதுவும் படித்த இளைஞர், இப்போதைக்கு உள்ள ட்ரெண்டிங்கான ஒரு இளைஞர் போனா எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு அப்படி போய் பார்க்கும்போது அவர் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணி அந்த சமையல் நிறுவனத்தை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு வர்றாரு. பெரிய லெவலுக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமா இங்க இருக்கிற கார்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் வந்து டெய்லி வந்து ஃபுட் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு கம்பெனி மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கல்யாணங்களுக்கு, பெரிய பெரிய பொதுக்கூட்டங்கள்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து இவர் வந்து கேட்டரிங் சர்வீஸ் பண்றாரு. ஸோ அதே வந்து பயங்கரமா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸா டெவலப் பண்றாரு. இன்னைக்கு தேதிக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் சரி, ஏன் இந்தியாவிலேயே சொல்லலாம், இந்தியாவிலையும் சரி ஒரு ஒரு விஐபி கல்யாணம், ஒரு ஸ்டார் ஈவெண்ட்டு, ஸோ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா Mathampatti ரங்கராஜோட கேட்டரிங் சர்வீஸ் தான் வந்து அவங்க வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாரு. பல கோடிகள் பல நாடுகளுக்கு போயிட்டு அவரோட வந்து அவரோட பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து Mathampatti ரங்கராஜோட ஒரு ஒரு ஷார்ட்டான ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் லைஃப் கிராப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சமீபமா வந்து விஜய் டிவில குக் வித் கோமாளி வந்துச்சு. ஸோ அதுலேயும் வந்து அவர் இது பண்ணிட்டு பயங்கரமான பிரபலம் ஆயிட்டாரு. தமிழ்நாட்டுல வந்து Mathampatti Rangaraj அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்க, அந்த பேரை கேள்விப்படாதவங்க இல்லை அப்படின்ற லெவலுக்கு அந்த மாதம்பட்டிங்கிறத ஒரு பிராண்டாவே மாத்தி ஒரு பெரிய சக்சஸ் கொண்டாடினாரு. ஸோ எல்லாருமே வந்து யூடியூப்ல இந்த நிறைய யூடியூப் சேனல் எல்லாம் வந்து அவரோட சக்சஸ் பத்தி அவரோட அவர் கொடுக்குற இன்டர்வியூ, அவர் ஸ்டேஜ்ல பேசுறது, அவரோட அப்பாக்காக வந்து எல்லாமே பண்ணது, அவங்க அம்மா மேல எப்படி அன்பா வச்சிருப்பான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேசினாரு. இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இளைஞன் மாதிரி இருந்தாரு. சமையல் கலை பண்றவங்க இவ்வளவு வந்து ஒரு ஸ்டார் வேல்யூல வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இடத்துக்கு வந்து கொண்டு போய் நிறைய இளைஞர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஆனா இன்னைக்கு அந்த கதையே வேற மாதிரி போயிடுச்சுங்க. என்ன வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கரெக்டா இன் இன்னைக்கு தேதியில இருந்து ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி Joy Crizilda அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் ஒரு ஒரு ஃபேஷன் டிசைனர், வந்து ஒரு ஆடை வடிவமைப்பாளர், அவங்க என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க கமிஷனர் ஆஃபீஸ்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, Mathampatti ரங்கராஜுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. நான் வந்து இப்போ வந்து ஒரு ஆறு அல்லது ஏழு மாத கர்ப்பிணியா இருக்கேன். ஸோ இப்போ வந்து அவர் வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ள மாட்டுறாரு. இப்போ ஒரு ஒன்றரை மாசமா வந்து அவர் வந்து எந்த வித கான்டாக்ட்லையும் கிடையாது. நான் போய் கேட்டதுக்கு வந்து என்னை வந்து பிசிக்கல் அட்டாக் பண்ணாங்க. அது இல்லாம வந்து எங்களுக்கு வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லாம இருக்காரு. அவரை எப்படியாவது வந்து தேடி கண்டுபிடிச்சு என் கூட வாழ வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. வெளியில வந்து ஊடகங்கள்ல வந்து பேட்டியாவும் அதை கொடுத்தாங்க. ஸோ அது வந்து பயங்கரமான வைரல் ஆயிடுச்சு. Mathampatti இவ்வளவு மோசமானவரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறையா வந்து டிபேட்லாம் போச்சு. ஸோ Mathampatti இவ்வளோ மோசமானவரா அப்படின்னா Joy Crizilda வந்து எதுக்கு வந்து இவ்வளவு இது பண்றது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து Joy Crizilda அவங்கள பத்தி ஒரு இது பண்ணிக்கிறேன். அவங்க வந்து ஒரு ஆடை வடிவமைப்பாளர் இருக்காங்க. அவங்க கேரளான்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. அவங்க வந்து அவரோட கணவர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தனியா வந்து அவங்க அம்மா கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்துல தான் வந்து Mathampatti Rangaraj வந்து அவங்களுக்கு பழக்கமாகி அவங்களுக்குள்ள வந்து அந்த திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வருட காலம் வந்து ஒன்னாவே இருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஓகே, இது வந்து நடந்தது. இப்போ இதுல நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இதுல வந்து யார் மேல தப்பு இருக்கு, மா ரங்கராஜ் மேல தப்பு இருக்கா இல்லது Joy Crizilda மேல தப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரங்கராஜுக்கு வருவோம். ஸோ Mathampatti Rangaraj Mathampatti Rangaraj வந்து ஒரு பெரிய பிசினஸ் ஐக்கானா, ஒரு இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமா இருந்த ஒரு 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 ஃப்ரேம் வந்து டப்புன்னு அப்படியே சுக்குநூறா உடஞ்சு போயிருது. ஏன் உடஞ்சு போகுது அப்படின்னா, தனி மனித வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லாம இருக்கிறது தான். ஸோ தனி மனித வாழ்க்கைனா என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் நமக்கு ஒரு திருமணம் ஆயிருக்கு. அந்த திருமண வாழ்க்கையில வந்து இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து, அதாவது மனைவி வந்து பிடிக்கலன்னு சொல்றாங்க, மனைவி வந்து விவாகரத்து பண்ண போறேன்னு சொல்றாங்க. ஆஹ் மாதம்பட்டியோட மனைவி, Mathampatti ரங்கராஜோட மனைவி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்கீல், அவங்க ஒரு அட்வொகேட் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அவர் வந்து நிறைய பிசினஸ் விஷயமா வந்து நிறைய வந்து அவர் சினிமால இருக்காரு, அரசியல் செல்வா கூட இருக்காரு, பிசினஸ்ல இருக்காரு, கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பெண்களோட பழகுறதுக்கு ஆன வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஆனா ஸோ அந்த பெண்களை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுல ஒரு கண்ணியம் இருக்கு இல்லையா? ஸோ வந்து தோழிகளா பார்க்கலாம், ஆஹ் சகோதரியா பார்க்கலாம், அல்லது தொழிலுக்கு அவங்க என்ன நம்மளோட பிசினஸ்க்கு வந்து அவங்க எப்படி வந்து உதவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிசினஸ் பார்ட்னரா பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அதை தாண்டி ஒரு குடும்ப தலைவியா பார்க்கறதுங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்றது தெரியல. ஸோ முதல்ல வந்து தனி மனித ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கத்திலே வந்து அவர் வந்து அவரோட ஒழுக்கத்தை வந்து இழந்துட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். ஏற்கனவே வந்து அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. டிவோர்ஸே ஆயிருந்தா கூட அந்த ரெண்டு குழந்தைகளோட வாழ்க்கையை வந்து அவங்க நினைச்சு பார்த்துருக்கணும் இல்லையா? டிவோர்ஸ் ஆயிட்டு வந்து நீ இன்னொரு கல்யாணம் பண்ணியிருந்தா அப்படின்னா இந்த கல்யாணம் வந்து இன்னைக்கு ஆஹ் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து மீடியா மூலமா, சோசியல் மீடியா மூலமா வந்து உலகத்துக்கே தெரியுது அப்படின்னா ஆஹ் யாருக்குமே தெரியாம கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதான் என்னோட கேள்வியா இருக்கு. ஸோ அப்படியே இருந்தாலும் அவங்க Joy Crizilda என்ன பண்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் நாங்க கல்யாணம் பண்ணது வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், அவங்க ஒய்ஃபுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், என் நண்பர்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னா ஆஹ் இந்த பிரச்சனை வந்து இப்போ ஆஹ் இப்போ வந்து அவர் விட்டுட்டு போயிட்டாரு, அல்லது வந்து அவர் தொடர்பு கொள்ள முடியல, அவர் வந்து அடிச்சு துன்புறுத்துறாரு அப்படின்னு சொன்னா இதை வந்து அந்த குடும்பத்திலே வந்து நீங்க போய் பேசலாமே, அதை விட்டு தாண்டி எதுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் அல்லது கோர்ட்டுன்னு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கேள்வியா இருக்கு, அதுக்கும் புரியல. ஆஹ் இதை தாண்டி இப்போ ஓகே Mathampatti Rangaraj வருவோம். ஸோ Mathampatti Rangaraj வந்து ஒரு படிப்படியா வளர்ந்துகிட்டு வராரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஒரு வந்து இளைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய முன்னுதாரணமா இருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை சிக்கிட்டு அவங்க வந்து இப்ப கோர்ட்டுக்கு போறாங்க அல்லது போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வெளியில வந்துருச்சு, சமூக வலைத்தளங்கள்ல வந்துருச்சு, ஊடகங்கள் வந்து பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது தானா முன் வந்து என்ன பண்ணணும், ஒண்ணு இந்த பிரச்சனையை வந்து நாங்க வந்து பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஆஹ் பப்ளிக்ல இருந்து பிரைவேட்டா மாத்திரணும், அவங்களோட பிரைவேட்டு அதை மாத்திரணும். அப்படி மாத்தல அப்புறம் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஓகே இல்ல Joy Crizilda வந்து பொய் சொல்றாங்க, அவங்க வந்து வேற எதுக்காகவோ வந்து பழி வாங்குறாங்க அல்லது பணத்துக்காக பண்றாங்க அப்படின்னா இவர் என்ன பண்ணிருக்கணும், இவர் வந்து என்ன வந்து இந்த மாதிரி வந்து த்ரெட்னிங் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பதிலுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு கோர்ட்ல வந்து ஒரு கேஸே ஃபைல் பண்ணிருக்கலாம், டிஃபேம் கேஸே வந்து ஃபைல் பண்ணிருக்கலாம். ஸோ அது ரெண்டுமே பண்ணாம எதுவுமே பண்ணாம கடந்த ஒன்றரை மாசமா வந்து இந்த விவகாரத்தை பத்தி வாயே திறக்காம இருக்கிறதுக்கு பெரிய காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து அவர்கிட்ட இருக்க பணம், அதாவது பணம் இருக்கவன் பத்து செய்வான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இப்ப சமீபத்திய உதாரணம், இன்னைக்கு உதாரணம் வந்து Mathampatti Rangaraj தான். ஸோ அவர் எத்தனை வேணாலும் பண்ணிட்டு போறாரு, அது நமக்கு தேவை கிடையாது, அவரோட பர்சனல் லைஃப். ஆனா நீ வந்து ஒரு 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 பப்ளிக் ஃபிகர் ஆயிட்ட அப்படின்னா ஒரு பொது வெளியில வந்து உன்னை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, ஒரு பொதுமக்களோட வந்து நீ வந்து ஒரு பெரிய ஒரு பேரோட இருக்க ஒரு பிராண்டா மாறிட்ட அப்படின்னு சொன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஸோ இந்த பணம் வந்து பத்தும் சென்றதுனால, இந்த பணம் இருக்கிறதுனால, பணம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சதுனால வந்த விளைவு தான் இந்த இது. ரெண்டாவது, இவருக்கு இல்லாத அரசியல் செல்வாக்கு இல்லை, இவருக்கு இல்லாத ஆஹ் அரசு அதிகாரிகள், ஸோ இந்த மாதிரி நிறைய எல்லார் வீட்டு கல்யாணத்துக்கும் இவர் தான் வந்து கேட்டரிங் பண்றதுனால இவர் வந்து இவருக்கு வந்து செல்வாக்கு வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ அந்த செல்வாக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு என்னை என்ன பண்ண முடியும், நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாந்தா கொடுத்துக்கோ, கோர்ட்ல கேஸ் போறாந்தா போட்டுக்கோ, என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி இருக்காரு அப்படின்றதான் நான் பாக்குறேன். ஸோ இது ரெண்டுமே ஆபத்து. ஒரு மனிதனோட நிலைமை வந்து என்னைக்கு வேணாலும் எந்த நொடி வேணாலும் அப்படியே தலைகீழா மாறும். ஸோ அப்படி மாறிக்கிட்டு இருக்கு, அது உங்களுக்கே தெரியும் நல்லா. ஸோ இது வந்து கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்க தான் வந்து முடிவு முடிவு கட்டணும். இப்போ Joy Crizildaக்கு வரேன். Joy Crizilda வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே வந்து ஒரு விவாகரத்தானவங்க, அவங்க வந்து ஒரு பெண் குழந்தையோட இருக்காங்க, அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாதவங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தன்னோட தொழில வர வருமானத்தை வச்சு அவங்க சந்தோஷமா இருந்திருக்கலாம். அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணலாம், அதுல வந்து அவங்களோட பர்சனல வந்து நம்ம தலையிட முடியாது. அவங்க வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணும்போது ஒரு கொஞ்சமாவது யோசிக்கணும் இல்லையா? நம்ம வந்து ஒரு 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 செலிபிரிட்டி, ஒரு விஐபியை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மனிதரை வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்றோம். கல்யாணம் பண்ணும்போது இதுல வந்து பின்னாடி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல. ஸோ அதை வந்து யோசிச்சிருக்கணும். முதல் மனைவியை வந்து இவர் இவர் வந்து விவாகரத்து பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம். அப்படி கேட்காம இவங்க கல்யாணம் பண்ணது தப்பு. கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஓகே, கல்யாணம் பண்ணியாச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து கல்யாணம் பண்ணியாச்சு. ஆஹ் நீங்க வந்து முதல் மனைவியை வந்து விவாகரத்து பண்ணிட்டு வந்தாதான் நமக்குள்ள வந்து குழந்தைக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வழிவகையை வந்து நான் என்னால் இது பண்ணிக்க முடியும், இல்லைன்னா நான் அதுக்கு வந்து ஓகே பண்ண மாட்டேன், ஓகே சொல்ல மாட்டேன் அப்படின்றது மாதிரி இவங்க வந்து அதுக்கு வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கலாம். அதையும் பண்ணலை. இவங்க ரெண்டு வருஷமா வந்து கருக்கலைப்புகள்லாம் பண்ணியிருப்பாங்க, அபார்ஷன்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ அதை தாண்டி தான் வந்து இந்த குழந்தை வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு ஏழு மாச குழந்தையா இருக்கு, ஏழு மாச கருவுல இருக்க குழந்தையா இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க ஒரு பெண்ணா இந்த சமுதாயம் வந்து என்ன என்ன பெண்ணை வந்து எப்படி பார்க்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். இந்த சமுதாயத்துல வாழ்றவங்க தான். அதை தாண்டி ஒரு எடுத்துக்காட்டான ஒரு பெண்ணா வாழ்ந்திருக்கலாம், அது இல்லை. இவங்களுக்கு பர்சனலா வந்து ஒரு ஒரு கார்டியன் மாதிரி ஒரு சேஃப் வந்து தேவை அப்படின்னு இருக்கிறது யோசிக்கிறது வந்து தப்பே கிடையாது. ஆனா அதை வந்து முறைப்படி பண்ணணும் இல்லையா? ஸோ அதை ஏன் பண்ணலை அப்படின்றதான் என்னோட கேள்வியா இருக்கு. அடுத்து வந்து ஆஹ் Joy Crizildaவோட அம்மா. ஸோ அம்மா வந்து இவங்களை வந்து கட்டுப்படுத்திருக்கலாம். இப்போ அவங்க அம்மாவும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் வந்து வீல் சேர்ல வர்றதுங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பார்க்குற நமக்கே வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்க நிறைய மாத கர்ப்பிணியா இருக்காங்க, அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தன்னோட பேத்தி வந்து, அதாவது Joy Crizildaவோட குழந்தை, பெண் குழந்தை, அந்த குழந்தை எப்படியெல்லாம் பேசும் அப்படின்றத சொல்லும் போதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி ஆஹ் வந்து Mathampatti Rangaraj வந்து பணத்தை வச்சுக்கிட்டு பண்றாரு அப்படின்னா நீங்க வந்து பணத்தை எதிர்பார்த்து தான் அதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வந்து ஆஹ் வராம இருக்க முடியாது. அப்புறம் வந்து ரீசெண்டா சொல்லியிருந்தாங்க, எங்களை வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பயங்கரமா பேசுறாங்க, அப்படிதான் பேசுவாங்க. ஏன் அப்படின்னா உங்களோட பர்சனல் மேட்டரை நீங்க வந்து பொது வெளியில கொண்டாந்து நிறுத்திட்டீங்க. நிற்கும் நிறுத்தும் போது கண்டிப்பா இதை இது குறித்தான விமர்சனங்கள் வந்து உங்களுக்கு வரத்தான் செய்யும். உங்களுக்கு சாதகமாகவும் வரும், உங்களுக்கு எதிர்ப்பாகவும் வரும். அதை வந்து நீங்க ஃபேஸ் பண்ண கத்துக்குங்க. ஆஹ் Mathampatti விஷயத்த வந்து நீங்க ஃபேஸ் பண்ண கத்துக்கிட்டது மாதிரி இதையும் ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். ஓகே, இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடந்திருக்கு, கோர்ட்ல என்ன நடந்திருக்குன்றதை பார்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவங்க கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து இருபது நாளா வந்து போலீஸ் வந்து எந்த வித விசாரணையும் பண்ணல. ஏன் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இவங்க வந்து திரும்ப வந்து ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்த பின்னாடி இப்போ வந்து Mathampatti யை வந்து Mathampatti Rangaraj வந்து நீங்க வந்து நேர்ல வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருக்கதா செய்திகள் வந்திருக்கு. அடுத்து வந்து கோர்ட்ல வந்து Mathampatti Rangaraj என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு இவங்க வந்து என்ன என்ன தனிப்பட்ட முறையில வந்து தாக்கி பேசாம என்னோட நிறுவனத்தை வந்து இவங்க சோசியல் மீடியால வந்து பேசினதுனால என்னோட நிறுவனத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் வந்து இழப்பு வந்திருக்கு. அந்த இழப்பீடை வந்து ஜாய் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து கேஸ் போட்டிருக்காரு. நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன், சார் நீங்க பண்ணதுக்கு பன்னெண்டு கோடி ரூபாய் கிடையாது, உங்க மொத்த சொத்துமே அழிய போகுது, அதுதான் வந்து நடக்குது. ஸோ அது வந்து அதுக்கே தெரியாம வந்து நீங்க வந்து பன்னெண்டு கோடி ரூபாய் நஷ்டமாயிடுச்சு, ஆஹ் என்னோட வந்து என்னோட கம்பெனியை வந்து அவங்க வந்து பேசக்கூடாது, என்னோட நிறுவனத்தை வந்து அவங்க வந்து எதுலையுமே வந்து சோசியல் மீடியால வந்து டேக் பண்ணக்கூடாதுன்னா அவங்க டேக் பண்ணாமலே இருந்துருவாங்கன்னு வச்சுங்களேன். Mathampatti Rangarajன்ற பிராண்டு எதை வச்சு வந்தது? ஸோ அப்போ உங்களோட தனி மனித ஒழுக்கம், உங்களோட தனி மனித செயல்பாடுகள் வந்து கண்டிப்பா உங்க தொழிலை வந்து பாதிக்கின்றது உங்களுக்கு அந்த அளவு கூட உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்றதான் நான் இந்த வீடியோல கேட்டுக்கிறேன். இதுல பன்னெண்டு கோடி ரூபாய் நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்றீங்களே, இன்னும் பல கோடிகள் நஷ்டமாகும். உங்களோட மொத்த சொத்துமே வந்து ஆஹ் காணாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நீங்க வந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறணும், ஆஹ் நம்ம வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம கிட்ட இருக்க அதிகாரத்தையும் பணபலத்தையும் வச்சுட்டு நம்ம அதை சரி கட்டிடலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு பெரிய முட்டாள். ஆஹ் அந்த முட்டாள்தனமான வேலைகள் வந்து எப்பவுமே ஒத்து ஒத்து வராது. அதுவும் வந்து ஒரு பொண்ணு விஷயத்துல வந்து அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு நாள் ஒரு ஒரு நாள் அது வந்து உங்களுக்கு ரிவெஞ்சா வரும். ஸோ அப்படித்தான் இப்ப வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க தெளிவா இருக்காங்க, நான் வந்து இதை என்னோட குழந்தைக்காக நான் வந்து எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதியா இருக்கும் போது நீங்க அதே உறுதியா இருக்கீங்களா அப்படின்றது தெரியல. இன்னும் வந்து Mathampatti Rangarajோட முதல் ஒய்ஃப் வந்து அவங்க என்ன படத்திலே பிக்சர்லேயே வரல. ஸோ அவங்க அவங்களோட நிலைப்பாடு என்ன எடுக்க போறாங்க அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த விவகாரத்துல வந்து Mathampatti Rangaraj மேல தப்பா, Joy Crizilda மேல தப்பு இருக்குன்னா ரெண்டு பேரும் மேலேயுமே தப்பு இருக்கு. ரெண்டு பேருமே வந்து ஆஹ் சமுதாய ஒழுக்கம் கட்டவங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். என்ன சமுதாய ஒழுக்கம் கட்டவங்க அப்படின்னா அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம்ப்பா, அது எப்படி நீ வந்து ஒழுக்கம் கட்டவங்கன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் நீ கேட்கலாம். ஆமாங்க, உங்களை பார்த்துட்டு நீங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனர் இருப்பீங்க இல்லையா, உங்களை வந்து ஒரு நாலஞ்சு பேராவது ஃபாலோ பண்ணியிருப்பாங்க இல்லையா. நாலஞ்சு பேருன்றது நான் கம்மியா சொல்றேன். ஸோ இந்த மேடம் மாதிரி நம்ம வரணும் ஸோ அப்படின்றவங்களுக்கு நீங்க என்ன கத்துக் கொடுக்குறீங்க வாழ்க்கையில? Mathampatti Rangaraj வந்து ஃபாலோ பண்ற பல ஆயிரம் இளைஞர்களுக்கு Mathampatti Rangaraj வந்து என்ன கத்துக் கொடுக்குறாரு? நிறைய பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிச்சுட்டு ஜாலியா நமக்கு பிடிச்ச பொண்ணுங்களோட நம்ம இருக்கணும் அப்படின்றதான் Mathampatti Rangaraj கத்துக் கொடுக்குறாரு அந்த சமுதாயத்துக்கு. ஸோ இந்த மாதிரி பணம் படைத்தவர்கள் வந்து அந்த பணத்தை வந்து எப்படி தக்க வச்சுக்கிறோம், புகழை வந்து எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்ல ஒரு சில பேர் பண்ற இந்த மாதிரி அசிங்கமான வேலைகள் வந்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு பெரிய கரும் புள்ளியா மாறுது. ஒரு பெரிய ஆஹ் ஒரு ஹோட்டல் சாம்ராஜ்யத்தை வச்சு நடத்திட்டு இருந்தாரு ஹோட்டல் சரவணபவன் அண்ணாச்சி. அந்த சாம்ராஜ்யம் எப்படி விழுந்தது அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி தெரிஞ்ச ஒரு வரலாறு வந்து ஆஹ் ஏன் Mathampatti Rangarajுக்கு ஞாபகத்துக்கு வரல அப்படின்றதான் என்னோட கேள்வியா இருக்கு. இந்த வீடியோல நீங்க பார்த்த செய்திகள், என்னோட கருத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த Mathampatti Rangarajோட இந்த செயல்பாடையும் Joy Crizildaோட இந்த செயல்பாடையும் நீங்க என்ன மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேற ஒரு சமூகத்துல நடக்கிற பிரச்சனைகளோட நாம் நம்ம பேசலாம். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.